இதனால்தான் ஆடி மாதத்தில் அம்மன் கோயில்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகிறது. அழகாபுரி நாட்டு அரசன் அழகேசன். பராக்கிரமம் மிக்க அவனுக்கு வாரிசில்லாத வருத்தம். அதை தீர்த்து கொள்ள அவன் தன் மனைவியோடு தீர்க்க யாத்திரை மேற்கொண்டான். அதன் பலனாக அவனுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. மன்னன் மகிழ்ச்சியோடு இருந்தபோது ஒரு அசரீரி எழுந்தது. அவன் மகன் இளமை பருவத்தை எட்டும்போது இறந்து போவான் என்று அது சொல்லவே மன்னன் விரக்தியில் ஆழ்ந்தான். மன அமைதியை வேண்டி அவன் பல கோவில்களுக்கு சென்றான். ஒரு நாள் காளி கோவில் ஒன்றில் அவன் வழிபடும் போது, உன் மகன் இறந்ததும் அவனுக்கு திருமணம் செய்து வை, அவனது மனைவியின் மாங்கல்ய பலத்தால் அவன் உயிர் பெறுவான் என்று ஒரு குரல் கேட்டது. இளமை பருவம் எய்திய இளவரசன் ஒரு நாள் இறந்து போனான். மன்னன் அவனுக்கு மணம் முடிக்க பெண் தேடிக் கொண்டிருந்த போது பெற்றோரை இழந்து உறவினர்களின் கொடுமைக்கு ஆளாக்கி வாழ்ந்த ஒரு இளம் பெண்ணை அவளது உறவினர்கள் ஏமாற்றி இறந்து போன இளவரசருக்கு திருமணம் செய்து வைத்தனர். இருட்டிய பின்னர் இளவரசன் உடலோடு அவளை காட்டில் கொண்டு விட்டனர். அப்பாவியான அந்த பெண் கணவன் உறங்குவதாக நினைத்தாள். விடிந்த பின் உண்மை தெரிந்து அழுதாள். தனக்கு தெரிந்த தெய்வங்களை அழுது வேண்டினாள். உலகின் தாயான ஈஸ்வரி அவளது அழுகுரல் கேட்டு இறங்கினாள். இறந்து கிடந்த இளவரசனை ஈசனின் அனுமதியோடு உயிர் பெற்று எழச் செய்தாள். இந்த நிகழ்வு நடந்தது ஒரு ஆடி மாத அமாவாசை நாளில்தான். தனக்கு அருளிய தேவியிடம் அந்த பெண் இருண்டு போன தன் வாழ்க்கை ஒளிபெறச் செய்தது போல இந்த நாளில் அம்மனை வழிபடும் பெண்களுக்கு அருள் புரிய வேண்டும் என வேண்டினாள். தேவியும் அவ்வாறே ஆகட்டும் என கூறி மறைந்தாள்.